அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்போது நிலவரப்படி எந்தெந்த தொகுதிகளில் முன்னிலை வைத்துள்ளது என்பது தற்போது வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பல்வேறு நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பல்வேறு வீடியோக்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பாக இருபத்தி ஆறு இடங்கள் பெற்று முன்னிலையில் வகித்துள்ளதாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் மூன்று இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. முஸ்லிம் கட்சிகள் இரண்டு இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிமுக கட்சியினர் ஒரு தொகுதிகளை பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இருபத்தி ஆறு இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது திமுக கட்சியினர் மட்டுமே என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பார்த்தோம் அனைத்து இடங்களில் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. தற்போது நிலவரப்படி குறிப்பாக இந்தியா முழுவதும் பார்க்கும்போது ஒரு இடங்கள் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் முன்னூற்றி மூன்று இடங்கள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது பிஜேபி கட்சியினர். மற்ற கட்சியினர் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் தொண்ணூற்றி ஏழு தொகுதியில் பெற்று முன்னிலையில் வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.